ஒரு திருமண உறவில் இணக்கம் இல்லாததற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஒருவரின் பிறந்த ஜாதகம் மற்றும் கிரக நிலைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஏழாம் வீடு மற்றும் அதன் அதிபதி திருமண உறவை குறிக்கும். ஏழாம் வீடு அதன் அதிபதி வலுவிழந்து இருப்பதோ அல்லது அசுப கிரகங்களால் பாதிக்கப்பட்டு இருப்பதோ உறவில் பிரச்சனைகள் உருவாகலாம். உதாரணமாக சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள் ஏழாம் வீட்டில் இருப்பது சவால்களை கொடுக்கலாம். சுக்கிரன் மற்றும் சந்திரன் பலவீனம். அன்பு, பாசம், இணக்கம் ஆகியவற்றின் காரணமான சுக்கிரன் பலவீனமாக இருந்தாலோ அல்லது மனதை குறிக்கும் சந்திரன் பாதிக்கப்பட்டு இருந்தாலோ உணர்ச்சி பூர்வமான சிக்கல்களும் புரிதலின்மை ஏற்படலாம். ராகு, கேது மற்றும் செவ்வாய் தோஷம். ராகு மற்றும் கேதுவின் தாக்கம் உறவில் குழப்பங்களை, சந்தேகங்களையும் விசித்திரமான சூழ்நிலைகளையும் உருவாக்கலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு சரியான பரிகாரங்கள் செய்யாமல் திருமணம் செய்யும் போது கோபம், சண்டை போன்ற பிரச்சனைகள் வரலாம். இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீடு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியை குறிக்கும். இரண்டாம் மற்றும் நான்காம் வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தால் குடும்பத்தில் அமைதியின்மை ஏற்படலாம். குலதெய்வ வழிபாடு. உங்கள் குலதெய்வத்தை முறையாக வழிபடுவது குடும்ப உறவில் நல்லிணக்கத்தை அதிகரிக்கும். இது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். சுக்கிரனை பலப்படுத்துதல். சுக்கிர பகவானை வலுப்படுத்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபடலாம். முடிந்தால் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கலாம், தானம் செய்யலாம். சந்திரனை அமைதிப்படுத்தால்தான் மன அமைதிக்கு சந்திர வழிபாடு அவசியம். திங்கட்கிழமை சிவபெருமானை தரிசிப்பதும் சந்திரனுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதும் நன்மையை பயக்கும். குரு பகவான் குரு வேழன் நாணம், புரிதல், நல்லுணர்வு ஆகியவற்றின் காரகன். குரு பகவானின் அருளை பெற வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்யலாம். மந்திர ஜபம் குறிப்பிட்ட கிரகங்களின் தோஷத்தை பொறுத்தது. உங்கள் ஜோதிடன் ஆலோசனையின்படி சரியான மந்திரங்களை உச்சரிக்கலாம். உதாரணமாக ஓம் நமச்சிவாய அல்லது திருமண வாழ்க்கைக்குரிய சில குறிப்பிட்ட மந்திரங்கள் மன அமைதியை கொடுக்கும். இரண்டு முக ருத்ராட்சம். கணவன் மனைவி இருவரும் இரண்டு முக ருத்ராட்சம் அணிவது அவர்களிடையே நல்லிணக்கத்தையும் புரிதலையும் மேம்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. வாஸ்து. வீட்டின் வாஸ்து குறைபாடுகளும் உறவில் சிக்கல்களை உருவாக்கலாம். முடிந்தால் வாஸ்து நிபுணரின் உதவியுடன் வாஸ்தை சரி செய்யலாம். குறிப்பாக படுக்கறை சரியான திசையில் இருக்க வேண்டும்.